வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகா பேனல் சீட் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு தாங்க வந்திருக்கோம். நான் வந்து கேட்டோடனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டு அமைக்கிறதுக்கு மினிமம் 1 லட்ச ரூபா அந்த மாதிரி ஆகும் அப்படின்னா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20% கூட ஆகலைங்க. அந்தளவுக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் பண்ணக்கூடிய ஒரு செட்டு தரமாக இருக்குது. மண்ணில் போட்டால் கூட மக்களை 10 வருஷம் வந்து கேரண்டி இருக்குது. அந்த மாதிரி நிறையா சொல்லி நம்மளே வந்து நிறைய வியப்படை சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். அது இல்லாமல் செட்டு அமைச்ச அந்த இடத்துல அவர் பார்த்து என்ன ஃபீட்பேக் இருக்குது அப்படிங்கிறத கேட்கலாம். அதை நீங்களும் நேரில் பார்க்க போகிறீங்க. வணக்கம்ப்பா, உங்கள் பேர்?
வணக்கம் சார். கலைச்செல்வன்.
கலைச்செல்வன். நல்லா இருக்கீங்களா?
நல்லாயிருக்கும்.
இந்த செட்டு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுமா?
3 வருஷம் ஆயிடுச்சு.
3 வருஷம் ஆச்சு. இந்த ஷீட்டு எங்கே எடுத்தீங்க?
மல்லியந்தம் நாகா பேனல் சீட்.
நாகா பேனல் சீட். நிறைய இடத்துல இது கொடுத்துட்ருக்கிறதா கேள்விப்படுறேன்.
ஆமாங்க சார்.
நீங்கள் நாகா பேனல் சீட்டு நாடி போனதுக்கான காரணம்?
அங்கே போனால் விலையும் கம்மிங்க சார், பொருள் தரமாக இருக்கும்.
சரிங்க,
நம்ம கேட்குற சைஸ் அப்பயே வாங்கிக்கலாம்.
ஓகே. இப்போ இந்த செட்டு எத்தனைக்கு எத்தனை போட்டிருக்கீங்க?
லென்த்து வந்து 32ங்க சார், இறக்கம் 12.
12. இப்போ இது வந்து நீங்கள் அட்டை போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட்லி ஆயிருக்கும்?
அட்டை போட்டிருந்தா ஒரு 40 ரூபா பக்கமாக ஆயிருக்குங்க சார். இது போட்டதுலேருந்து எங்களுக்கு ஒரு 13 ரூபா ஆயிருக்குது.
சரி, 13 ரூபாயில முடிச்சிட்டிங்க. சரி, உள்ளே இப்போ சீட்டு மட்டும் எவ்வளோக்கு வாங்கினீங்க?
சீட்டு மட்டும் லென்த்துக்கு வந்து 7000 ரூபா ஆயிருக்குங்க சார்.
உள்ளெல்லாம் கோல் என்ன?
உள்ள கோல் வந்து ஒரு 3-4 ஆயிரம் சேர்த்தனா ஒரு 12 ரூபா 13 ரூபா ஆயிடுச்சுங்க சார்.
உள்ள கோல் மட்டும் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போது ஆங்கில அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்களா?
இல்லை, அதெல்லாம் தேவையில்லைங்க சார்.
வாங்க பார்க்கலாம். வெறும் சவுக்கு கோல் மட்டும் தான் போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார், வெறும் சவுக்கு கோல் மட்டும்தாங்க சார்.
இப்போ மழை காலத்தில் வந்து அட்டை போட்டிருக்கோம். அட்டையில் தகர ஷீட்லாம் போட்டோம் அப்படின்னா மழை பெஞ்சுன்னா ஒரு சவுண்டு வரும். இந்த ஷீட்டில் அந்த மாதிரி தான்.
இதில் சவுண்ட் வரது இல்லைங்க சார், கூலிங் ஃபுல்லாக வருதுங்க சார். வெயில் காலத்துக்கு பண்ணுறதுக்கு பரவாயில்லைங்க சார்.
ஆ
தகரம் போட்டால் அது மாடு சீட்டு இறங்குங்க சார் ஓவரா.
ஓகே.
வெயில் காலத்துக்கு பரவாயில்ல சார். சிந்து மாடு எல்லாமே கட்டிக்கலாம்.
இப்போது ஒரு கிடாய் வாங்குகிறோம், ஒரு ஆடு வாங்குகிறோம் அப்படின்னா கூட ஒரு 10 to 15 ரூபா ஆகுது. ஆனால் ஒரு 13 ரூபாய்க்குள்ள ஒரு 5-6 சிந்து மாடு கட்டி மெயின்டைன் பண்ணுறக்கூடிய ஒரு செட்டு போட்டிருக்காங்க. இதனுடைய ஃபீட்பேக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. அது இல்லாமல் நம்ம தகர ஷீட்டாக இருந்தாலும் சரி, கூலிங் ஷீட்டாக இருந்தாலும் சரி, எது போட்டோம் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி காரக்கல் இல்லை ஆங்கில் அதெல்லாம் செட் பண்ணணும். அதுக்கே வந்து காஸ்ட்லி நிறைய ஆகும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு கோல், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சாதாரணமான சவுக்கு கோல் போட்டு நல்லா வடிவமைச்சு இந்த ஷெட்டை அமைச்சிருக்காங்க. இது போட்டு 3 வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. சீட்டு இன்னும் புது சீட் மாதிரியே ரொம்ப அழகாக இருக்குது. அது இல்லாமல் இது கிராமத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் நகர்ப்புறங்களையும் சரி கிராமப்புறங்களையும் சரி எல்லா இடங்களையுமே இந்த ஷெட்டு வந்து போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் இது தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா மேச்சேரிக்கு மிக அருகில் உள்ள மல்லிகுந்தம் அப்படிங்கிற இடத்துல நாகா பேனல் ஷீட் இருக்குது. ரொம்ப நாளாக வந்து இது ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே இது கொடுத்துட்ருக்காங்க. நாகா பேனல் ஷீட்டோட விவரத்தை எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் நாகா பேனல் ஷீட்டோட உரிமையாளரே வந்திருக்காரு.
இன்னும் நிறைய விவரங்களை அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கள் சார், இந்த செட்டு போட்டிருக்கோம், இதை பற்றி பார்க்கலான்னு தான் வந்திருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இதை பற்றி நீங்கள் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க சொல்லுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, நான் நாகா பேனல் ஷீட்டோட உரிமையாளர் தாங்க. என் பேர் நாகராஜனுங்க.
சரிங்க.
நான் வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, மேச்சேரி அருகில் உள்ள மல்லிகுந்தம் கிராமத்தில் தான் வந்து நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபேக்ட்ரி நம்மளது இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இது வந்து நாங்கள் வந்து ஒரு 5 இயர்ஸாக இதை பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா, பியூர்லி அந்த குறு நில விவசாயிங்களுக்கு சார்ந்து தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணேங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பியூர்லி ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி ஷெட்டு, இந்த மாதிரி சாலை ஓர கடைகள், ஸோ இந்த ஃபென்சிங்கு, இந்த மாதிரி இதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தகர ஷீட்டோட ஆல்டர்னேட்டிவ். ஸோ அதுக்காக இந்த நம்ம ரூஃபிங் ஷீட்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் லைஃப் டைம் வந்து மினிமம் ஒரு 10 இயர்ஸ் மேலே லைஃப் வரும். ஆல்ரெடி இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சர்வேல நம்ம இது முன்னாடியே நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கஸ்டமர்கிட்ட இருந்து ஃபீட்பேக் எடுத்து அதனோட சர்வே வச்சு தான் நம்ம இதை பண்ணியிருக்கோம். ஸோ 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஷெட்டு இது வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஆல்மோஸ்ட் இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ நாங்கள் ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்டோட ஷெட்டும் நாங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு நான் காமிச்சிருக்கோம். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஷெட்டு கொடுத்துருக்கோம், ஷீட்டு கொடுத்தோம். ஸோ அவரோட ஃபீட்பேக் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக தான் நம்ம அவங்க லொக்கேஷனுக்கே வந்து கேட்டு போகலான்றதுக்காக அவருக்கு வந்திருக்கோம். ஸோ இவர்கிட்ட நான் ஆல்ரெடி இவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஃபோன்லேயே நாங்கள் எங்களோட கம்பெனியோட ஸ்டாஃப் இவர்கிட்ட பேசியிருக்காங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கேட்டிருக்காங்க. அதனோட ஃபீட்பேக் எனக்கும் கிடைச்சிது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 35 அடிக்கு ஒரு 12 அடி அந்த மாதிரி ஷெட்டு போட்டிருக்காரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 7000 ரூபாய் அந்த ரேஞ்ச், ஒரு 35 கிலோ அந்த ரேஞ்சு தான் கொடுத்துருக்கோம். அவரே ஓனாக மேக் பண்ணிக்கிட்டார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரே அந்த மூங்கில் குச்சி, சவுக்கு குச்சி வச்சுக்கிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா வாக்கர் வச்சு ஆணி அடிச்சிருக்காரு. ஸோ இதுதான் நான் நம்மளோட இது. நம்ம வந்து ஓவரால் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். த்ரூ எம்எஸ்எஸ்ல தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க, கால் வருது அப்படின்னா இமீடியட்டாக நாங்கள் அட்டன் பண்ணிவிட்டு அவங்க ரெக்யர்மெண்ட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். தெரிஞ்சுக்கிட்டு அது எகென்ஸ்டாக நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக நாங்கள் பேக் பண்ணி நாங்கள் கன்சர்ன் லொக்கேஷனுக்கு இமீடியட்டாக அனுப்பிச்சிருவோம். ஸோ அப் டு அவங்க போய் அவங்க இடத்துக்கு ரீச் ஆகி அவங்க ஷெட்டு இன்ஸ்டால் பண்ணுற வரைக்கும் நாங்கள் கைட்லைன்ஸ் கொடுக்குறோம். என்ன மாதிரி பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோங்கண்ணா. ஸோ ஃபர்தர் வந்து இன்னும் நிறைய இடத்துல நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாவும் பண்ணிகிட்டு இருக்கோம். பரவாயில்லைங்கண்ணா. ஆல்மோஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இவரோட சைடும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் நமக்கு சொல்லியிருக்காரு. எப்படிப்பா இருக்குது இந்த சீட்டு இருக்குது?
இந்த சீட்டு போட்டது பரவாயில்லைங்க.
ஓகே, ஹீட்டெல்லாம் ஒன்றும் வரதில்லைங்க,
எந்த சீட்டு வெயில் காலத்தில் மாடு கட்டுறதுக்கு பரவாயில்ல.
நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா?
மழை காலத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
Okay okay okay. இது எப்படி நீங்களே பண்ணிக்கிட்டீங்க தானே இது?
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி, ஓகே ஓகே. இது எப்படி நீங்களே இந்த ஆணி இதெல்லாம் நீங்களே வச்சு அடிச்சுட்டு எல்லாம் நீங்களே பண்ணிக்கிட்டீங்க?
ம்.
சரி சரி, ஓகே. இப்போ உள்ள எத்தனை மாடு கட்டிட்டு இருக்கீங்க இதில்?
5 மாடு கட்டலாங்க.
5 மாடு கட்டுறீங்க.
5 மாடு கட்டலாம்.
ஓ, ஆல்மோஸ்ட் ஒரு 32 அடிக்கு 5 மாடு நீங்களே கட்டுறீங்க.
5 மாடு கட்டலாம் தாராளமாக.
ஓகே ஓகே. சரி, இந்த மதியம் வெயில் டைம்லாம் அப்படி வெளியில பிடிச்சி கட்டிடுவீங்களா?
இல்லைங்க, இதுலேயே தான் கட்டுவோம்.
ஓ, நல்லா கூலிங் நல்லா இருக்கு.
நல்ல கூலிங்.
Okay okay okay. இப்போ இந்த மழை பெய்யுச்சுன்னா அந்த சவுண்டு வரும்ல, அதெல்லாம் வருதுங்களா?
மழை அதெல்லாம் வரலையே.
அதெல்லாம் வரதில்லை, பரவாயில்லைங்க.
தகரம் போட்டால் சவுண்ட் வருங்க. இந்த சீட்டு போடுறது எங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் பரவாயில்ல.
ஆ சரி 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 சரி, ஓகே ஓகே.
பரவாயில்ல. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே நீங்களே ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்களே. ம்.
ம். Okay okay. So almost நீங்கள் ஒரு தகர சீட்டு போட்டிருந்தீங்கன்னா ஒரு 50,000 ஆயிருக்கும். நீங்கள் வந்து லோ காஸ்ட்டில் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க.
ஓகே. இந்த மாதிரி எங்கள் கடை இருக்குன்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க?
சரி.
பக்கத்தில் யாராவது போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஏரியாவில்.
ஆமாங்க, பக்கத்தில் போட்டுருக்குறாங்க.
ஆ
அதனால் நாங்கள் பார்த்து கொஞ்சம் நான் தான் கேட் பண்ணி.
சரிங்க. ஓகே ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நீங்கள் ஹாப்பி தான்.
ஹாப்பி.
ரொம்ப நன்றி.
நன்றி.
ரொம்ப நன்றி. இதில் பார்த்தீங்கன்னா மக்காது, நிறையா லைஃப் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்ட ஃபீட்பேக் கேட்டோம், அவங்களும் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது இங்கே மட்டும் இல்லை, சுற்றுப்புறத்துல நிறைய பேர் இதை வாங்கி போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக இது விவசாயிகளும் சரி, செட்டு போடுற எல்லாருமே இதை வாங்கி பயன்படுத்தணும்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்ககிட்ட விடைபெறுவது உங்கள் அன்பு ரமேஷ். நன்றி, வணக்கம் நண்பர்களே.